எல்லா கோயில் குளத்துலையுமே ஐயருங்க எந்த எந்த இடத்துல சட்டை போட்டு பூஜை பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்க கஸ்தூரி மேடம்? யாருமே சட்டை போட மாட்டாங்களே. அப்புறம் ஒரு நியூஸ் போடுறதுக்கு, ஒரு சின்ன வரி போடுறதுக்கு டூ தௌசண்ட் கொடு, தௌசண்ட் ருபீஸ் கொடு, நான் ஃபஸ்ட்டு பேஜில் போடுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எப்படி தெரியுமா, சந்தில் நடந்தாலும் மெசேஜ் வருது, சைடில் நடந்தாலும் மெசேஜ் டக்கு டக்குன்னு வருது. அதுக்கெல்லாம் இப்போ அமௌண்ட்டே கிடையாது, புரியுதுங்களா? கஸ்தூரி மேடம், நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். தெலுங்கானா மக்களை நீங்கள் வந்து வார்த்தைகளை விட்டுருக்கீங்க. அந்த மாதிரி வார்த்தைகள் சொன்னது ரொம்ப வந்து நாகரிகம் இல்லாத வார்த்தைகள் அது. அப்போ வந்து தமிழ்நாட்டையும் நீங்கள் தாக்கி பேசுறது தான் இது அர்த்தம். இது நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக பேசல. ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள ராஜாங்களுக்கு தெலுங்கானா மக்கள் பணிவிட செஞ்சுருக்கிறாங்க அந்த புறத்துலன்ட்டு சொல்லியிருக்கீங்க. அதுவே ஃபஸ்ட்டு தவறான வார்த்தைகள் தான். எங்கே மீடியாவில் பேசினாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. ஏன்னா மக்கள் எல்லாமே தெளிவாக இருக்காங்க. ஜென்ஸுங்களும் சரி லேடிஸுங்களும் சரி, இப்போ சின்ன ஒரு நியூஸ் கிடைச்சாலும் எல்லாருமே அக்கு வேற ஆணி வேற சூப்பராக பார்க்குறாங்க எல்லா நியூஸும். கொஞ்சம் வந்து வார்த்தைகள் விடாதீங்க. இதுக்கான பதில் நீங்கள் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். கஸ்தூரி மேடம், எங்களை எனக்கு உங்களை எனக்கு தெரியல, இப்போ சொன்னதுனால இந்த இது எந்த கஸ்தூரின்னு எனக்கு டவுட் ஆகிடுச்சு. வேணும் கிடையாது.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நடிகை கஸ்தூரியை வந்து ரெண்டு நாளாக வந்து தமிழக போலீஸும் வக்கீல்களும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ஓகே, எந்த கஸ்தூரி எனக்கு தெரியலையே.
நடிகை கஸ்தூரி தெரியாதுங்களா உங்களுக்கு?
எது பழைய நடிகர் ரேவதி, ராதிகா அந்த ஃபீல்டில் உள்ளவங்களா சொல்லிக்கிறீங்க?
ஆமாம் மேடம். அமைதி பட படம் பார்த்தீங்களா?
ஆ, பார்த்துருக்கேனே.
அதில் வந்து சத்யராஜ் வந்து கஸ்தூரிக்கு அல்வா கொடுத்து கரெக்ட் பண்ணுவார் தெரியுங்களா?
ஓஹோ, அந்த கஸ்தூரியா?
ஆ, அந்த கஸ்தூரி தெரியுங்களா?
ஆ, தெரியும் தெரியும் தெரியும். நல்லா நடிச்சிருப்பாங்களே.
அவங்க படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன்.
இப்போ அவங்கள தான் ரெண்டு நாளாக இந்த தமிழ்நாடு போலீஸு ஆந்திரா போலீஸ்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க.
எதனால? என்ன பேசியிருக்காங்க அவங்க?
நாட்டில் உள்ள தமிழ் ராஜாக்களுக்கெல்லாம் தெலுங்குல தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கு மகளிர்லாம் வந்து தமிழக ராஜாக்கள் வாழக்கூடிய அவருடைய அரண்மனைகளில் வந்து அந்தப்புறத்தில் வந்து அவங்க தான் பணிவிடைகள் செஞ்சாங்க.
சரி சரி, ம்,
அதை தெலுங்கு பேசக்கூடிய பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரி ப பணிவிடைகள் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க.
சரி சரி.
அவங்க மேலே வந்து கிட்டத்தட்ட நாலு பிரிவில் வந்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க.
ஓ,
அவங்க ஆந்திராவில் இருக்காங்களா, இல்லை தமிழ்நாட்டில் இருக்காங்களா, இல்லை த எங்கே தலைமறைவாக இருக்காங்கன்னு போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
சரி. தமிழ்நாட்டில் உள்ள ராஜாக்களுங்களுக்கு எந்த தெலுங்கானா மக்கள் வந்து பணிவிடை செஞ்சுருக்காங்க? பார்த்துருக்காங்களா அவங்க? எல்லா மக்களும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா வந்து? தமிழ்நாட்டில் உள்ள ராஜாக்கள் பார்க்குறாங்கன்னா அப்போ தெலுங்கானா மக்கள் மட்டும் யார்? அவங்களும் மக்கள் தானே. அப்போ அவங்களும் வந்து இந்த மாதிரி தவறாக சொல்லாமா? சொல்லக்கூடாது இல்லையா? அது ரொம்ப தப்பான விஷயம் அது. கஸ்தூரி மேடம், நீங்கள் மைக்கு பிடிக்கிறீங்க, ஆனால் வார்த்தைகளை வந்து விடுறீங்க. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டு ராஜாக்களுங்களுக்கு தெலுங்கானா மக்கள் வந்து பணிவிடை செய்கிறாங்க அந்த புறத்தில் அப்படின்னு சொல்கிற வார்த்தை வந்து தவறான வார்த்தை. இந்த வார்த்தைக்கு என்ன பதில் கொடுக்க போகிறீங்கன்னு தெரியல. நீங்கள் தமிழ்நாடு போலீஸு தேடிட்டு இருக்கான்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எந்த வார்த்தைகளை இருந்தாலும் கரெக்டாக பேசுங்க. ஆனால் இந்த வார்த்தைக்கு கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னாக்க வார்த்தையை வந்து விட்டுருக்கீங்க. தமிழ்நாட்டு ராஜாக்களுக்கு அந்த தெலுங்கானா மக்கள் வந்து அந்த புறத்தில் வந்து பணிவிடை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? எந்த ஊரில் இருக்கீங்க சொல்லுங்கள்? அதே ஊரில் தானே நீங்களும் இருக்கீங்க?
மேடம், இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அது அங்கே மேடையில் பேசிட்டு நெறியாளர் வந்து போயிட்டு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அதை நான் பேசவே இல்லையே, நான் பேசுனதை பார்த்தீங்களா அப்படின்னு அவர் நெடி நெறியாளர்கிட்ட சண்டைக்கு வராங்க. இப்போ நீங்கள் அவர் பேசுனதை கேட்டீங்களா?
ஆ
கஸ்தூரி கஸ்தூரி மேடம் பேசின வீடியோவை நீங்கள் கேட்டீங்களா?
ஆ கேட்டேன், நான் கேட்டேன். கஸ்தூரி மேடம் கே பேசின வீடியோ கேட்டேன். அது எப்படி மேடம் பேசிட்டு பேசிட்டு நீங்கள் வந்து நான் சொல்லவே இல்லை, நான் பேசவே இல்லைன்றீங்க? எல்லாமே அதில் இருக்க ரெக்கார்டு இருக்குது. நீங்கள் என்ன பேசுனீங்க? மொ நீங்கள் ஒன்றும் பொறுமையாக பேசுகிற ஆளே கிடையாது. ஃபஸ்ட்டு நல்ல வேகமாக பேசுகிற ஆள் தான் நீங்கள். நீங்கள் எல்லாமே பேசிட்டு பேசல பேசலன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இது? பாருங்கள், மீடியா வளர்ந்து போச்சு. பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது ஐம்பத்தொம்பது கிடையாது, புரியுதுங்களா? மீடியா ரொம்ப வளர்ந்து போச்சு. அப்போல்லாம் சின்ன பிட்டு பேப்பரில் ஒரு நியூஸ் போடுறதுக்கு, ஒரு சின்ன வரி போடுறதுக்கு டூ தௌசண்ட் கொடு, தௌசண்ட் ருபீஸ் கொடு, நான் ஃபஸ்ட்டு பேஜில் போடுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எப்படி தெரியுமா, சந்தில் நடந்தாலும் மெசேஜ் வருது, சைடில் நடந்தாலும் மெசேஜ் டக்கு டக்குன்னு வருது. அதுக்கெல்லாம் இப்போ அமௌண்ட்டே கிடையாது, புரியுதுங்களா? எந்த நியூஸும் எங்கே பண்ணாலும் சரி உடனேக்கு உடனே அப்டேட் ஆகுது. எல்லா மக்களும் விழிப்புணர்வாக இருக்காங்க. கஸ்தூரி மேடம், நீங்கள் பேசுனது ரொம்ப தவறு. நான் ஜஸ்ட் இப்போ சொன்னதை தான் நான் வந்து கேதர் பண்ணேன். நான் இப்போ பார்த்தேன், பார்த்துட்டு தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் மேடையில் பேசுகிறீங்க, அதுக்கப்புறம் நான் பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு அழுத்தமாக சொல்கிறீங்க. அது ரொம்ப தப்பு, பார்த்துக்குங்க அப்படின்னு.
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஆரிய வந்தேரிகள் அப்படின்னு எங்களை வந்து தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள்லாம் எங்களை வந்து தப்பாக பேசுகிறாங்க. வந்து தெ தெரு தமிழ்நாட்டில் உள்ள தெருக்களுக்கெல்லாம் வந்து ஐயர் ஐயங்கார் பேரை வச்சா த தப்பாயிடும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. ஜாதி பேரெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, ஒழிக்கணும்னு போராடுறாங்க. அப்படி ஜாதி பேர்களை ஒழிச்சா ஐயர் ஐயங்கார் பேரெல்லாம் வந்துரும்னு தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதி சதி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாதியை பற்றி, ஒவ்வொரு ஜாதியை பற்றி ஐயருன்றீங்க, நாடாருன்றீங்க, முதலியாருன்றீங்க, செட்டியாருன்றீங்க, வன்னியருன்றீங்க, எல்லா ஜாதிகளையும் பற்றியுமே நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த மாதிரி பேசுறதே ஃபஸ்ட்டு தவறு, புரியுதுங்களா? நீங்கள் தான் ஜாதியை உருவாக்குறீங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லி நீங்கள் தான் ஜாதி பேரை உருவாக்கிட்டு இருக்கீங்க. அவங்கவுங்க சொல்கிறாங்கன்னா எதுவுமே சரி, ஒரு மீடியாவில் பேசும்போது நம்ம கரெக்டாக பேசணும், தெளிவாக பேசணும். அது இல்லாமல் ஜாதி ஜாதி பற்றி பேசினாலே எல்லாருக்குமே கோவம் வரும். எல்லாருமே அடுத்து மறுநாள் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் என்ன பேசுனீங்கன்றத அடுத்த ஆளுங்க எடுத்து பார்ப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஜாதி பேரையே நீங்கள் சொல்லக்கூடாது. ஜாதி பேரை ஒழிக்கிறதுக்காக எங்கள் தலைவர்கள்லாம் எவ்வளோ பேர் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. தந்தை அது பெரியாராக இருக்கட்டும், காமராஜராக இருக்கட்டும், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதியை ஒழிக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இரு இருந்து முன்னேறி வந்திருக்கிறாங்க.
ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா மக்கள், தமிழ்நாட்டு மக்களும் வந்து ஜாதி வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வேறு வெவ்வேறு மாநிலத்தில் பார்த்தீங்கன்னாக்க பேருக்கு முன்னாடி ஜாதியை கூடயும் கொண்டு வச்சுருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி யாரையுமே அதிகமாக வைக்கவே இல்லையே. இப்போ ரமேஷ் இருக்காங்க, கார்த்தி இருக்கிறாங்க, அனிதா இருக்கிறாங்க, ஸ்வேதா இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பேர் எடுத்துட்டனாலே நார்மலாகவே ஜாதி பேரே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஜாதிகளை ஒழிச்சுக்கிட்டு தான் முன்னேறி வந்துட்டு இருக்கிறோம். அதனால கஸ்தூரி மேடம் வந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து நீங்கள் விடும்போது அதை வந்து மக்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நோட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் பெரிய ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க ஜாதியை வந்து ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு தான் சொல்லி முன்னேறிட்டு இருக்கோம். ஆனால் கஸ்தூரி மேடம் நீங்கள் தான் ஜாதியை வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கீங்க. ஜாதியை முன்னேறிக்கிட்டு என்ன இருக்கீங்க அப்படின்னாக்கா ஜாதியை வந்து உண்டாக்கிட்டு இருக்கீங்க. உண் உண்டாக்கிட்டு ஒவ்வொரு மே மேடையிலையும் பார்த்தீங்கன்னா ஜாதியை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. இந்த ஜாதி அந்த ஜாதி, கவுண்டரு, நாடாரு, நாக்கியார், முதலியார் அப்படின்னு சொல்லி உருவாக்குறீங்க. நீங்கள் ஏன் ஃபஸ்ட்டு ஜாதியை பேசுகிறீங்க? நாங்கள் ஒழிச்சிக்கிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒழிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்கள் உருவாக்கி ஒவ்வொருத்தவங்களும் எடுத்து காமிச்சிட்டு இருக்கீங்க, புரியுதுங்களா? அதே சமயம் தெரு பேருக்கு வந்து ஜாதி பேரை வந்து வைக்கணுன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஏன் ஜாதி பேரை வந்து எப்படி தெரு பேருக்கு வைப்பாங்க சொல்லுங்கள்? எதனால வைப்பாங்க? நீங்கள் நீ இது இதுவே நீங்கள் தான் உருவாக்குறீங்க. எல்லாமே நீங்கள் தான் ஒன்று ஒன்றா வந்து உருவாக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? எந்த தெருவுலையும் வந்து ஜாதி பேர் வந்து அதிகமாக இருக்காது, நீங்கள் தான் உருவாக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இது வந்து இந்த விஷயம் வந்து நீங்கள் பேசுறது எல்லாமே மீடியாவில் ரொம்ப தவறான வா வார்த்தைகள் தான் இது. கஸ்தூரி இதில் என்ன நீங்கள் பதில் சொல்ல போகிறீங்கன்ட்டு எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. ஆனால் மக்கள் ஒவ்வொரு கேள்விக்கும் நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். இல்லைன்னா உங்களை விட மாட்டாங்க. நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும்.
மேடம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு.
ஆ சொல்லுங்கள். ஆமாம் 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 ஆமாம்
அந்த படத்துல வந்து ஒரு ஐயர் வந்து சட்டை போடாத வெறும் பூநூலோட நடிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவரை ஏன் வந்து வில்லனா காமிக்கணும்? நம்ம மற்றவங்க எல்லாருமே சட்டை போட்டுட்டு நடிச்சிருக்கிறாங்க, இவரு அவருக்கு மட்டும் சட்டை இல்லாத வெறும் பூநூலோட நடிச்சிருக்கிறாரு. அவரை வில்லனா சித்தரிக்கிறாங்களா?
ஆ ஆ
அப்போ ஐயர்லாம் வில்லனா அப்படின்னு கே கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க.
ம்
அதுக்கு நீங்கள் என்ன மேடம் பதில் சொல்ல போறீங்க?
இல்லை, இப்போ ஐயர் வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ இப்போ பூசாரின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஐயர் வந்து சாமி பூசாரின்னு சொல்லுவோம். எல்லா கோயில் குளத்துலையுமே ஐயருங்க எந்த எந்த இடத்துல சட்டை போட்டு பூஜை பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்க கஸ்தூரி மேடம்? யாருமே சட்டை போட மாட்டாங்களே. அப்போ ஒரு பூஜை ரூமில் ஒரு ஐயர் பூஜை பண்ணுறாரு அப்படின்னாக்க அவங்களுடைய சட்டையை கழட்டி வச்சுட்டு தான் அவங்க பூஜை பண்ணுறாங்க. இதை வந்து நீங்கள் தான் எடுத்து வைக்கீங்க, புரியுதுங்களா? நீங்கள் தான் எடுத்து காட்டுறீங்க மக்களுக்கு. அவங்க நார்மலாக தான் அந்த படம் எடுத்திருக்காங்க. அந்த படம் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய வெற்றி அந்த படம். அந்த படத்தை நாங்கள் நல்லா பார்த்துருக்கோம். ஒன்றுக்கு மூணு டைம் நாங்கள் அந்த படத்தை பார்த்துருக்கோம், சரிங்களா? ஆனால் ஐயருன்றது ஒரு கோயில் உள்ள பூஜை பண்ணக்கூடிய ஒரு பூசாரி அப்படின்னு நம்ம சொல்ல போனால் சாமின்னு தான் சொல்லணும். நம்ம சாமின்னு தான் சொல்லுவோம். இப்போ எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஐயர்னு சொல்லவே மாட்டோம். சாமி விபூதி கொடுங்க, சாமி குங்குமம் கொடுங்க, அப்படி தான் நாங்கள் பேசுவோம். அப்போ அந்த இடத்துல வந்து ஐயர் அப்படி தான் நிர்ணயம் பண்ணணும். நீங்கள் அதை விட்டுட்டு இவரை மட்டும் சட்டையை கழட்டி வச்சுட்டு வில்லன் மாதிரி காட்டுறாங்கன்னு நீங்கள் தான் எடுத்து காட்டுறீங்க. நீங்கள் தான் மேடம் கஸ்தூரி மேடம் எடுத்து காட்டுறீங்க. அப்போ வில்லன்றதை நீங்கள் தான் உருவாக்குறீங்க. இப்போ நார்மலாக இப்போ சாமி போகிறாங்க, அதாவது பூசாரி போகிறாங்க அப்படின்னா நம்ம கோயிலில் பூஜை பண்ண போயிட்டு இருக்காங்க. சட்டையை கழட்டி போட்டுட்டு சட்டையை போட்டுக்கிட்டே போவாங்களா ரோட்டில்? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். அங்கே உள்ளே போயிட்டாலே சாமிக்கு பூஜை பண்ணணுனாலே சட்டையை கழட்டி தான் பண்ணுவாங்க. அது அந்த வந்து நீங்கள் கழட்டி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த நூலை காட்டியோ அந்த பூநூலை காட்டியோ நீங்கள் தான் வந்து ஆடியன்ஸுக்கு விரிவாக்கம் கொடுக்குறீங்க. நீங்கள் அதுவும் பேசுனது தப்பு தான். எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எல்லா கோயில் குளத்துலையுமே எல்லா ஐயருங்களும் சாமிமாருங்களும் எல்லாமே சட்டையை கழட்டி வச்சு தான் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்களா, இதை நீங்கள் உருவாக்குறீங்க. நீங்கள் தான் ஜாதியை உருவாக்கி ஒவ்வொரு தவறு ஒவ்வொரு தடவையும் ஜாதியை உருவாக்கி நீங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து ஜாதி கலவரத்தை நீங்கள் தான் உருவாக்குறீங்க, புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் ஜாதியை ஒழிச்சு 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 கொண்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிறத நீங்கள் புள்ளி புள்ளி வச்சு வச்சு எல்லாத்தையும் நீங்கள் அழிக்க பார்க்குறீங்க. பார்த்துக்குங்க, ஜாக்கிரதையாக பேசுங்க, அவ்வளோதான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே உன்னிப்பாக நீங்கள் பேசுகிற மெசேஜை எல்லாமே பார்க்குறாங்க. ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக நோட் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பேசுகிறீங்க ஏது பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வாய்க்கு வந்து இப்படிலாம் பேசாதீங்க. தமிழ்நாட்டில் வந்து வாய்க்கு வந்து இப்படிலாம் வந்து மைக்கில் வந்து மைக்கு கொடுத்துட்டாங்கன்ட்டுலாம் பேசாதீங்க, சரிங்களா? அது பேசுனா ரொம்ப பிரச்சனை எங்கே போய் முடியும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து வார்த்தைகளை விடாதீங்க. உங்களை விட பெண்கள் பேச்சாளர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. படித்த பட்டதாரிகள்னு சொல்கிறத விட பேச்சாளர்கள் பெண்மணிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. கொஞ்சம் அவங்கக்கிட்ட க பேசிட்டு கற்றுக்கிட்டு வாங்க கஸ்தூரி மேடம், புரியுதுங்களா? அப்புறம் வந்து நீங்கள் ஏதோ தலைமறைவாக இருக்குதா சொல்லியிருக்கிறாங்க. பட் எனக்கு தெரிய நியூஸ் சரியாக தெரியல. எவ்வளோ நாளைக்கு தலைமறைவாக இருப்பீங்க? நீங்கள் வந்து தான் ஆகணும், பொது இடத்துக்கு வந்து தான் ஆகணும், புரியுங்களா? வார்த்தைகளை விட்டு வன்முறையே உண்டாக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் வந்து தெளிவாக பேச க கற்றுக்குங்க. அதோட மட்டும் இல்லாமல் இந்த பேசுனதுக்காக நீங்கள் வந்து பொது இடத்துல வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும், மன்னிப்பு கேட்டே ஆகணும். தெலுங்கானா மக்களை வந்து நீங்கள் அவதூறாக பேசியிருக்கீங்க, நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டு ஆகணும். எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து தான் ஆகணும். உங்களுடைய கருத்தை நான் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறேன். இதை தவிர எனக்கு எதுவும் சொல்ல முடியல. நான் இதோட முடிச்சுக்கிறேன் மேடம். Thank you.